ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன் தாள் வணங்கி. திருவாசகத்துல திருவேசறவுல அடுத்து வரும் பாடல் வரிகளும் அதற்கான பொருளும். பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர்கூற நடுங்குவேன் நின் அருளால் உஞ்சேன் எம்பெருமானே உடையானே அடியேனை அஞ்சேன் என்று ஆண்ட ஆறு அன்றே அம்பலத்து அமுதேன்றர். அதாவது மாணிக்கவாசக பெருமான் இறைவன்ட்ட சொல்றார், எம்பெருமானே என்னை உடைமையாக உடையவனே, அந்த சிற்றம்பலத்துல ஆடுற அமுதே, அடியவனாகிய என்னை, மாணிக்கவாசகர் சொல்றாரு, அடியவனாகி என்னை நின் அருளால் அஞ்சாதே என்று கூறி என்னை நீ ஆண்டு கொண்டாய், இல்லைன்னா நான் என்னவாகி இருப்பேன். பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர்கூற நடுங்குவேன்றார். நீ என்னை ஆண்டு அருளலைன்னா நான் இவ்வுலக வாழ்க்கையிலே ஈடுபட்டு அழகான பெண்களுடைய கடைக்கண் பார்வையால இடர்பட்டு நஞ்சு போல துயர் கொண்டு நடுங்கி கொண்டிருப்பேன்றார். அவ்வாறு இருக்க வேண்டிய என்னை உன்னுடைய பெரும் கருணையால உன்னுடைய பேர் அன்பால் என்னை ஆண்டு அருளினாய். அப்பேற்பட்ட உன்னை நான் புகழ்ந்து எவ்வாறு பாடுவேன்? உன்னுடைய பெரும் கருணையும் பேர் அன்பையும் எவ்வாறு நான் புகழ்ந்து பாடுறதுன்னு சொல்லி இறைவன்கிட்ட கேட்கிறார். என்பாலை பிறப்பறுத்து இங்கு இமையோர்க்கும் அறிய ஒண்ணா தென்பாலை திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமான் அன்பால் நீ அகம் நெகவே புகுந்தருளி ஆட்கொண்டது என்பாலே நோக்கி ஆறு அன்றே எம்பெருமானேன்றார். அதாவது இறைவன் சிவபெருமானை விண்ணுலகத்துல தேவர்களால் அவர்கள் நினைத்தால் கூட காண முடியாது, இறைவன் நினைத்தால் தான் அவர்களால காண முடியுமா. அப்பேற்பட்ட மகாதேவனாகி அந்த சிவபெருமான் விண்ணவரும் அறிய முடியாத அந்த எம்பெருமான் தென்பகுதியில திருப்பெருந்துறையில உறைந்திருக்கிறாராம். அவ்வாறு இருக்கிற எம்பெருமானே நீ உன்னுடைய பேர் அன்பால் அன்பால் நீ அகம்நகவே புகுந்தருளி ஆட்கொண்டாயின்றார். உன்னுடைய பேர் அன்பால எளியனாகி என்னை ஆட்கொண்டு அருளினாய். உன்னுடைய திருவருளை நான் எவ்வாறு எங்கனம் கூறுவேன், எவ்வாறு புகழ்ந்து கூறுவேன் சொல்லி இறைவன்ட்டே கேட்கிறார். என்பாலே நோக்கிய ஆறு அன்று எம் பெருமானேன்றார். இறைவனுடைய பெரும் கருணை இருந்தாதான் நம்மால முக்தி அடைய முடியும். இந்த உலக வாழ்க்கையில ஏற்படுற இன்ப துன்பங்கள்ல இருந்தா நாம விடுபட்ட இறைவனுடைய திருவடியை அடையணும்னா இறைவனுடைய பெரும் கருணையும் பேரன்பும் நமக்கு வேணும். மூத்தானே மூவாத முதல்வனே முடிவில்லா ஓத்தானே பொருளானே உண்மையுமாய் இம்மையுமாய் பூத்தானே புகுந்து இங்கு புரள்வேனே கருணையினால் பேர்த்தானே நீ ஆண்ட ஆறு அன்றே எம் பெருமானேன்றார்.
இறைவன் சிவபெருமான் தான் இந்த உலகெல்லாம் தோன்றுவதற்கு முன்பு தோன்றியவர். அதனால மூத்தானேன்றார். அனைத்திற்கும் முதல்வன் அவன்தான். மூவாத முதல்வனேன்னா இறைவனுக்கு அதாவது மூப்பு என்பதே கிடையாது. இளமை முதுமை அப்படின்னு நமக்கு தான், மனிதர்களுக்கு தான், இறைவனுக்கு கிடையாது. ஏன்னா அவருக்கு வந்து பிறப்பிறப்பே கிடையாது, எப்பொழுதுமே இளமையோடு இருக்கிறது. அதனால மூப்படையாது இருக்கிற பெற்றியானே பொருளானே உண்மையுமாய் இம்மையுமாய் பூத்தானேன்றார். அதாவது திருமறையானேன்றார். நான்கு மறைகளும் இறைவனுடைய புகழையே பாடுது. ஆனால் அவைகளால கூட முழுமையாக இறைவனுடைய புகழை சொல்ல முடியல. அந்த நான்கு மறைகளாக இருப்பவன் வந்து அம்மறையின் பொருளுமாக இருப்பவனே. உண்மையுமாய் இம்மையும்னா மெய்யர்களுக்கு மெய்யாக இருக்கா, அல்லாதவருக்கு அல்லாதவனாக இருக்கா. அதாவது இறைவன் உண்டுன்னு சொல்லி இறைவனை வணங்குபவருக்கு அவர்கள் கூடவே இருக்கா இறைவன். ஆனா இறைவனை வணங்காதவர்கள், சிவபெருமானை வணங்காதவர்களுக்கு தொலைவிலே இருக்கார். அதான் என்ன சொல்ற, உண்மையுமாய் இம்மையுமாய் பூத்தானே புகுந்து இங்கு புரள்வேனேன்னா மாணிக்கவாசகர் சொல்ற, நான் இந்த உலக வாழ்க்கையிலேயே புரண்டு கொண்டு இருக்கிறேன். அவ்வாறு இருக்கிற எளியேனை நீ புகுந்து இந்த புரண்டின நிலையை நீக்கி ஆண்டு அருளினாய். ஏன்னா இந்த உலக வாழ்க்கை என்பது இன்ப துன்பம் என்பது கலந்து வந்துகிட்டே இருக்கும், முடிவே கிடையாது. அதுதான் எங்க மாணிக்கவாசகர் சொல்றார், இவ்வுலக வாழ்க்கையில் புரண்டிடும் எளியேனை நீ புகுந்து புரண்டிடும் நிலையை நீக்கி ஆண்டு அருளினாய். நீ என்னே உன்னுடைய கருணை, என்னை ஆண்டு கொண்டாயே எம்பெருமானே, என்னே உன்னுடைய கருணை, நான் எவ்வாறு இந்த கருணையை புகழ்ந்து பாடுவதுன்னு சொல்லி இறைவன்கிட்ட கேட்கிறார். மருவு இணைய மலர்பாத மனத்தில் வளர்த்து உள் உருக தெருவுதோறும் மிக அலறி சிவபெருமான் என்று ஏத்தி பருகிய நின் பரம் கருணை தடம் கடலில் படிவாம் ஆறு அருள் எனக்கு இங்கு இடைமருது இடம் கொண்ட அம்மானேன்றார். அதாவது திருவிடை மருதூர், அந்த திருவிடை மருதூர் என்ற ஊரை தன்னுடைய இடமாக கொண்டு அங்க இறைவன் இருக்கார். அதை இங்க சொல்றார். அவ்வாறு இருக்கிற என் தந்தையே, அழகான தாமரை மலர் போன்ற திருவடியை என்னுடைய உள்ளத்துல நீ மலர செய்து நான் உன்னுடைய திருநாமமாகிய அந்த சிவசிவ என்பதை தெருக்கள் தோறும் அலறி தோத்தரித்து உன்னுடைய பெரும் கருணையில தோய்ந்திடுற நிலையை நீ எனக்கு எப்பொழுது தருவாயின்றார். அதாவது இறைவன் ஆட்கொண்டார். ஆனா இவருக்கு இன்னும் இறைவனுடைய புகழை பாடுறது பத்தல. அதனால தெருக்கள் தோறும் சிவசிவ என்று சொல்லி நான் அலறி தோத்தரிக்கணும், அதற்கும் உன்னுடைய கருணையா கிடைக்கணும், உன்னுடைய அருள் கிடைக்கணும்னு சொல்லி இறைவன்கிட்ட வேண்டார். அருள் எனக்கு இங்கு இடைமருத இடம் கொண்ட அம்மானேன்றார். ஆண்டு கொண்ட பிறகும் அருளை கேட்கிறார் மாணிக்கவாசகர். நானேயோ தவம் செய்தேன் சிவாய என நம பெற்றேன், தேனாய் இன் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான், ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்திட வேண்டார்.
அதாவது தேன் போல, அமுதத்தை போல, கரும்பின் சுவையை போல தன்னுடைய மெய்யடியார்களுக்கு இறைவன் இருக்கிறார். அதாவது நிறைய இடங்கள்ல திருவாசகத்துல மாணிக்கவாசகர் பெருமான் சொல்லியிருக்கார். இறைவனை உணர்ந்தவர்களுக்கு அது தெரியும். தேனாய் இன் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எழுந்தருளி என்னுடைய உள்ளத்துல புகுந்து நான் இந்த ஊனாறு உயிர் வாழ்க்கையை வெறுத்து நீங்கிடுறேன். அதாவது இந்த உலக வாழ்க்கை என்பது நமக்கு நிலை கிடையாது. அதனால இந்த உயிர் வாழ்க்கையை வெறுத்து நீக்கி அடியவனுக்கு அருள் புரிந்தாண்டார். அதனாலதான் மாணிக்கவாசகர் எனக்கு அருள் புரிந்ததால் தான் நானேயோ தவம் செய்து சிவாய நம என பெற்றேன்றார். அதாவது இறைவன் ஆண்டு கொண்டதால சிவாய நம என்ற சூட்சம திருவை எழுத்தினை நான் பெற்றேன்றார். இந்த பேற்றை பெற நான் முற்பிறவில் என்ன தவம் செய்தேனோன்றார். அதாவது ஈசனை வணங்குறதுன்றது எல்லாராலையும் எளிதில் வணங்க முடியாது. இறைவன் நினைத்தால்தான் நம சிவாய சிவாய நமன்றத பஞ்சாட்சர மந்திரத்தை நம்மால சொல்ல முடியுமா? அதற்கு நாம இறைவனுடைய அருளை பெற்றிருக்கணும். அது முற்பிறவிலேருந்தே இறைவனோட நமக்கு தொடர்பு இருந்திருக்கணும், சிவபெருமானோட. அதனாலதான் சொல்றார், முற்பிறவியில் என்ன தவம் செய்தேனோன்றார். சிவாய நம என சிந்தித்திருப்பவருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லைன்னுவாங்க. ஓம் நம சிவாய அப்படின்னு நாம சொன்னோம்னா, ஓம்ன்றது பிரணவ மந்திரம் இல்லையா? இந்த ஓம் நம சிவாயன்னு சொல்லும் போது நமக்கு இந்த இம்மையிலையும் சரி மறுமையிலையும் சரி ஈரேழு உலகங்களையும் சரி நமக்கு பேர் புகழ் எல்லாம் பெற்றுத்தரும். ஆனா சிவாய நம என்று சொன்னோம்னா அந்த சிவபெருமானே நமக்கு கிடைச்சிடுவார். அதனால மாணிக்கவாசகருக்கு என்ன வேணும்? சிவபெருமான் தான் வேணும். அதனால அவர் சொல்றாரு சிவாய நம என பெற்றேன்றார். சிவாய நம என சிந்தித்திருப்பாருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. திருவேசறவு முடிந்தது. மீண்டும் தொடரும். திருச்சிற்றம்பலம்.